அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாசின் இனிய வணக்கம். தேவி நாராயணியத்தில் தசகம் 40 உள்ள ஸ்லோகங்களையும் அதன் அர்த்தங்களையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆத்யேதி வித்யேதி ச கத்யதே யாம் யாச்சோதயேத் புத்திமுபாசகஸ்ய ध्यायामि தாமேவ சதாபி சர்வ சைதன்யரூபாம் பவமோச்சனீம் துவாம். பொருள்: அம்பாள் ஆத்யை. அவள் இல்லை என்றால் காலமே இல்லை. அதனால்தான் அவள் ஆத்யை. வித்யையும் அவித்யையும் அவளே. யாரிடம் வித்யா ஸ்வரூபிணியாக இருக்கிறாளோ அவர்களுக்கு முக்தியையும், யாரிடம் அவித்யா ஸ்வரூபிணியாக இருக்கிறாளோ அவர்களுக்கு பந்தத்தையும் தருகிறாள். எல்லா ஜீவராசிகளிலும் இருப்பவள் அம்பாள்தான். இதுதான் தேவி காயத்ரியின் அர்த்தம். பிரதிஷ்டிதாந்தக்கரணேஸ்து வாங்மே வதாமி சத்யம் ந வதாம்ய சத்யம் சத்யோக்திரேனம் பரிபாது மாம் மே ஸ்ருதம் ச மா விஸ்மிருதி மே து மாதஹ. பொருள்: ஒருவன் எப்படி நினைக்கிறானோ அதற்கு ஏற்ப அவன் வார்த்தைகளும் இருக்கும். வார்த்தைகள் எப்படியோ செயலும் அப்படியே. சொல், செயல், சிந்தனை எல்லாம் ஒன்று போல் இருந்தால் அவன் அதிர்ஷ்டசாலி. நல்ல சிந்தனை இருந்தால்தான் சொல்லும் செயலும் நல்லதாக இருக்கும். இதை இயக்கும் சக்தி நம்முடைய உள்மனம். தன்னுடைய உள்மனம் நல்ல சிந்தனையோடு இருக்க வேண்டும் என்று ஆசிரியர் விரும்புகிறார். இந்த நல்ல எண்ணம் தன்னை காப்பாற்றும் என்று நம்புகிறார். எவ்வளவு நல்ல விஷயங்களை கேட்கிறோமோ அத்தனை அறிவும் வளரும். கேட்டதை மறந்தால் எந்த பயனும் இல்லை. அம்பாளின் அனுகிரகம் இருந்தால் கேட்டவைகள் மனதில் நிலைக்கும். நிறைய ஸ்ருதி வாக்கியங்களின் அர்த்தம் இந்த ஸ்லோகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. வாங்மே மனசி பிரதிஷ்டிதாம் மனோமே வாசி பிரதிஷ்டிதம், இதற்கு இதுதான் அர்த்தம். தேஜஸ்வி மேதீதமஜஸ்ரமஸ்து மாமா பரத்வேஷமதிஷ்ச தேவி கரோமி வீர்யாணி சமம் சுஹ்ருத்பிஹி வித்யா பராசாவது மாம் பிரமாதாத். பொருள்: எதை படிக்கிறோமோ, அதாவது எதை கற்றுக்கொள்கிறோமோ அதை இயன்ற வரையில் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். நாராயணீயம், தேவி நாராயணீயம், பகவத்கீதை எல்லாம் படித்துவிட்டு நல்ல தத்துவங்களை அறிந்து கொண்டு பிறரிடம் அன்பில்லாமல் துவேஷத்துடன் நடந்து கொண்டால் அதனால் பயனில்லை. பிறரிடம் துவேஷத்துடன் நடந்து கொண்டால் மன அமைதி இருக்காது. இதை அனுபவத்தில் உணரலாம். அன்பிருந்தால் மன அமைதி கிடைக்கும். தனக்கு மன அமைதி இல்லாமல் போய்விடக்கூடாது என்று ஆசிரியர் பிரார்த்திக்கிறார். எல்லோரும் ஒன்று போல் சத்கர்மங்களை செய்து ஒன்று போல் பயன் பெற வேண்டும். அப்பொழுதுதான் ஜீவ சமூகத்தில் சாந்தி இருக்கும். நம்முடைய செயல் தவறாக ஆகாமல் இருக்க பரம வித்யையை அபியாசம் செய்ய வேண்டும். பரம ஞானம் வந்தால் தவறு செய்ய மாட்டான். ஓம் சகனாவவத்து சகனௌ புனக்து சகவீரியம் கரவாவகை தேஜஸ்வினாவதீதமஸ்து மாத்வித்விஷாவகை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
என்பதன் பொருள் இதுதான். த்வம் ரக்ஷ மே பிராண ஷரீர கர்ம ஞானேந்திரியாந்தக்கரணானி தேவி பவந்து தர்மா மயி வைதிகாஸ்தே நிராகிருதிர்மாஸ்து மிதக்ருபார்த்ரே. பொருள்: பிராணசக்தி ஒருவனை சக்தனாக்கும். பிராணன் துர்பலனானால் ஷரீரமும் மனசும் துர்பலனாகும். வாக்கு, கை, கால், ஆண் பெண் குறி, புட்டம் இவைகள் செயற்புலன்கள். காது, சருமம், கண், நாக்கு, மூக்கு இவைகள் அறிவு புலன்கள். சித்தம், அகங்காரம், புத்தி, மனம் இவைகள் அந்த கரணத்தின் விருத்தி பேதங்கள். இவையெல்லாம் சேர்ந்தது இந்த ஷரீரம். இந்த ஷரீரத்தை காப்பாற்றும் பொறுப்பை யார் செய்வது? நாம் எவ்வளவு முயற்சித்தாலும் நம்மால் அது முடியாது. அம்பாள்தான் அதை செய்ய வேண்டும். இந்த ஸ்தோத்திரத்தின் ஆசிரியர் அதை அம்பாள் பொறுப்பில் விட்டுவிடுகிறார். வேதம் செய்யக்கூடிய செய்யக்கூடாத கர்மங்களை பற்றியெல்லாம் சொல்கிறது. வேதம் சொல்லும் செய்யக்கூடிய கர்மங்களை நான் செய்ய வேண்டும், செய்யக்கூடாத கர்மங்களை நான் செய்யக்கூடாது. அப்படியான புத்தியை எனக்கு தா என்று வேண்டுகிறார். எனக்கு அம்பாளிடம் பக்தியும் அம்பாளுக்கு என்னிடம் கருணையும் வரவேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார். யச்ரூயதே யத் கலு திருஷ்யதே ச ததஸ்து பத்ரம் சகலம் யஜத்ரே த்வாம் சம்ஸ்துவன்னஸ்த சமஸ்தரோக ஆயுஷிவே தேவஹிதம் நயானி. பொருள்: யாரை திருப்திப்படுத்த யக்ஞம் செய்யப்படுகிறதோ அது அம்பாள்தான். அவள் கேட்பதும் காண்பதும் நல்லதாக இருக்க வேண்டும். அதை தேவியரிடம் தனக்கு தேவகிதமான ஆயுள் வேண்டும் என வேண்டிக் கொள்கிறார். அதாவது தான் செய்ய நினைத்திருக்கும் காரியங்கள் நிறைவேறும் வரை பூஜை, பாராயணம் போன்ற கடமைகளும் ஆசைகளும் எந்த காரணத்தாலும், அதாவது நோய் போன்றவைகளால் பீடிக்கப்பட்டு தன் ஆயுள் முடிந்துவிடக்கூடாது என்று வேண்டிக் கொள்கிறார். அவிக்னமாயாத்விஹ விஸ்வதோ மே ஞானம் பிரசன்னா மம புத்திரஸ்து நாவேவ சிந்தும் துரிதம் சமஸ்தம் த்வத்சேவயைவாதிதராமி தேவி. பொருள்: காண்பவைகளும் கேட்பவைகளும் புது புது அறிவை தர வேண்டும். எல்லா விதத்திலிருந்தும் அறிவு வளர வேண்டும். அறிவு வளர வளர புத்தி பிரகாசமாகும். புத்தி தெளிந்தால் பாப வாசனைகள் நசிக்கும். ஒரு கடலை கடக்க ஒரு கப்பல் வேண்டும். அதுபோல தேவி தியானம் என்ற கப்பலின் உதவியால் துரித சாகரத்தை கடக்கலாம். அதாவது துன்பம் தரும் சம்சார சாகரத்தை கடக்கலாம். உர்வாருகம் பந்தனதோ யதைவ ததைவ முச்யேய ச கர்ம பாசாத் த்வாம் த்ர்யம்பகாம் கீர்த்திமதீம் யஜேய சன்மார்கதோ மாம் நய விஸ்வமாதஹ.
பொருள்: பழைய நாட்களில் பூசணிக்காய், பரங்கிக்காய் போன்றவைகளை ஒரு உரி போன்ற கயிற்றில் கட்டி வைத்திருப்பார்கள். குளிர்சாதன பெட்டி இல்லாத காலம் அது. நாட்கள் பல ஆனாலும் பூசணிக்காய் ஒன்றும் ஆகாது. ஆனால் அதை கட்டியிருக்கும் கயிறு நைந்து போனால் பூசணிக்காய் கீழே விழுந்து உடைந்துவிடும். அதை போல நம்முடைய கர்மம் தீரும் வரை நாமும் பூசணிக்காய் போலத்தான். கர்மம் முடிந்ததும் எங்கிருந்து வந்தோமோ அங்கேயே சென்று விடுவோம். கர்மம் என்ற கயிற்றிலிருந்து தனக்கு விமோச்சனம் வேண்டும் என்று ஆசிரியர் வேண்டிக் கொள்கிறார். அதாவது தன்னுடைய கர்மம் தீரும் வரை என்னை இந்த உலகில் விட்டுவை என்று வேண்டிக் கொள்கிறார். கர்மம் முடியாவிட்டால் மீண்டும் பிறக்க வேண்டும். தேவிக்கு மூன்று கண், சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், ஜாகிரத், ஸ்வப்ன, சுசுப்தி, பூதம், வர்த்தமானம், பாவி, இப்படி எல்லாவற்றிலும் தேவியின் பார்வை இருக்கிறது. அவள் திருஷ்டிப்படாத இடமே இல்லை. என்னை நீ நேர்வழியில் நடத்த வேண்டும் என்று வேண்டுகிறார். க்ஷீணாயுஷோ மிருத்யுகதான் ஸ்வசக்த்யாம் தீர்காயுஷோ வீதபயான் கரோஷி சங்கச்சதः சம்வததश्च சர்வான் பரோபகாரை கரதான் குருஷ்வ. பொருள்: இறந்தவனுக்கும் உயிர் கொடுக்க தேவியால் முடியும். 36வது தசகத்தில் பிரியவிரதனின் இறந்த மகனுக்கு தேவசேனா உயிர் கொடுத்தாள் என்பதை பார்த்தோம். எல்லோரையும் பரோபகாரர்களாக்க அன்னையால் முடியும். மனித வாழ்க்கையின் யாத்திரையிலும் அனைவருக்கும் ஒற்றுமை வேண்டும். அந்த ஒற்றுமை உணர்வை அனைவருக்கும் உண்டாக்க அம்பாளால் முடியும். அதனால் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க தேவியை ஆசிரியர் வேண்டுகிறார். மர்த்யோ ஹ்யஹம் பாலிஷ புத்திரேவ தர்மானபிஜ்ஞோப்யபராதகிருச்ச ஹா துர்லபம் மே கபிஹஸ்தபுஷ்ப சுமால்யவச்சீர்ணமிதம் நிருஜன்ம. பொருள்: ஒரு ஜீவன் மனிதனாக பிறப்பது அவனுடைய பாக்கியம். அப்படி கிடைத்ததற்கரிய மனித பிறவியை விவேகியானவன் நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அறிவுள்ள மனிதர்களை தேடி ஸ்வதர்மத்தை தெரிந்து கொண்டு அதை தவறாமல் அனுஷ்டிக்க வேண்டும். அதனால் ராகத்வேஷம் என்ற அழுக்கு அழியும், மனம் தூய்மையாகும். தூய்மையான மனதில் தூய்மையான தேவி பக்தி வளரும். அவன் பரமபதம் அடைவான். இதையெல்லாம் அடையாத மனித ஜென்மம் வீணாகும். அவன் பிறப்பு குரங்கின் கையில் அகப்பட்ட பூமாலை போல் ஆகும். தன் ஜென்மம் அப்படி ஆகிவிடக்கூடாது என்று ஆசிரியர் வேண்டுகிறார். யதா பதாவாரி யதா ச கௌஸ்வம் வத்சம் ததா தாவது மாம் மனஸ்தே விஸ்வானி பாபானி விநாஷ்ய மே யத் பத்ரம் சிவே தேஹி ததாதி ஹந்த்ரி. பொருள்: ஆறு, குளம் போன்ற இடங்களிலிருந்து தண்ணீரை ஒரு குழாயின் மூலம் திறந்துவிட்டால் தண்ணீர் சீராக வீணாகாமல் வரும். அதைப்போல ஒரு பசுவை அவிழ்த்துவிட்டால் அது கன்றை தேடி வரும். இதைப்போல அம்பாளின் கருணையும் என்னை நோக்கி வரவேண்டும். நான் ஏதும் பாவம் செய்திருந்தால் அதையும் நீ போக்கிவிடு. அது உன் கருணைக்கு தடையாக இருக்கக்கூடாது என்று பிரார்த்திக்கிறார் ஆசிரியர்.
பகூதிபிக் கிம் விதிதஸ்த்வயாஹம் புத்திரசிசுஸ்தே ந ச வேத்மி கிஞ்சித் ஆகச்ச பஷ்யானி முகாரவிந்தம் பதாம்புஜாப்யாம் சததம் நமஸ்தே. பொருள்: அம்பாள் லோகமாதா, சகல ஜீவன்களுக்கும் அன்னை. இந்த ஸ்தோத்திரக்காரர் ஒரு குழந்தை. அவரால் அதிகமாக பேச முடியாது. அதனால் தேவியை கண்முன் வருமாறு அழைக்கிறார். எனக்கு ஒரு தரிசனம் தரக்கூடாதா? உன் முகத்தை ஒருமுறை காட்டக்கூடாதா என்று கேட்கிறார். அதற்காக மனமுருகி தேவியின் பாதத்தில் நமஸ்கரிக்கிறார். இதுவே இதன் பொருளாகும். இத்துடன் 40வது தசகம் நிறைவடைந்தது. இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.